الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا.
கொடுக்காதீங்க இப்போ.
من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم.
ஆமாம்.
يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் அல்லாஹ்வுடைய அருள் பொங்கும் இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் ஜும்மா தொழுகையை நிறைவேற்றிவிட்டு இஸ்லாத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, பாவ மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பு ஏன் தரப்பட்டிருக்கிறது என்றால், இந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹ்வுடைய அருள் பொங்கக்கூடிய இந்த மாதத்தில் நாம் செய்த பாவங்களை எல்லாம் திருத்திக் கொள்வதற்காகவும் அவனிடத்தில் மன்றாடுவதற்காகவும் அல்லாஹ் இந்த மாதத்தையே பாவ மன்னிப்புக்குரிய மாதமாகத்தான் ஆக்கியிருப்பானா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இதில் உள்ள காரியங்களை எல்லாம் அல்லாஹ் அப்படி பாவ மன்னிக்கக்கூடிய காரியமாக தான் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய அருளும் அல்லாஹ்வுடைய அன்பும் அல்லாஹ்வுடைய அதிகமான பாவ மன்னிப்பும் இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் நம்முடைய செய்த தவறுகளை எல்லாம் திருத்திக் கொண்டு மீண்டும் ஒரு புது ரத்தம் பாய்ச்சியவர்களாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தலைப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரமலானை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது கூட இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொடர்ந்து சொல்லிட்டு வரும்போது சொல்றாங்க, மண் சாம ரமலானன் வ ஈமானன் வகத்திசாபன் உபிரளவு மா தகத்தம மின் தன்பிஹி. யார் நன்மையுடனும் நன்மை எதிர்பார்த்தும் ஈமானுடனும் இந்த ரமலான் மாதத்தில் நோன்பு நோக்கிறார்களோ அவர்கள் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். அப்ப நம்ம கடந்த ஆண்டுகளில் சில என்ன பாவங்கள் செஞ்சிருக்கிறோமோ இந்த ரமலான்ல வந்து அல்லாஹ் நம்மளுக்கு நன்மையை தருவான், அல்லாஹ் நம்மளுக்கு கூலியை தருவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடையும் ஈமானோடையும் உளப்பூர்வமாக நம்பி நம்ம நோன்பு பிடிச்சோம்னா என்ன செய்யுது, நம்மளுடைய முன் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி மண் காம ரமலானன் வ ஈமானன் வஹதிசாபன் உபிரளவு மாத்த கத்தம மின் தன்பிஹி. யார் நன்மையை எதிர்பார்த்து ஈமானுடன் இரவில் ரமலானுடைய இரவில் நின்று வணங்குகிறார்களோ அவர்கள் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி மன் காம லைலத்துல் கத்ரி வ ஈமானன் வஹதிசாபன் உபிரளவு மா தகத்தம மின் தன்பிஹி. யார் லைலத்துல் கத்ரி இரவுல நின்று வணங்குகிறார்களோ ஈமானுடன் நம்பிக்கையுடனும் அவர்கள் முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். இப்படி வந்து இந்த ரமலான் வந்து ஒரு மன்னிப்பிற்குரிய ஒரு மாதமாக நம்மளுடைய பாவங்களை எல்லாம் கழுவி பரிசுத்தப்படுத்தக்கூடிய, எப்படி வெள்ளை ஆடையில் உள்ள அழுக்குகளை எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம பனி கட்டியாலும் ஆழம் கட்டியாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம அழுக்க நீக்குவோமோ அது மாதிரி நம்மளுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து ஒரு பியூராக பளிச்சுண்டு ஆகக்கூடிய ஒரு மனிதனாக ஆக்குவதற்காக இந்த மாதம் நம்மளை வந்து அடைந்திருக்கிறது. இந்த மாதத்தினுடைய இறுதியை நம்ம அடைஞ்சிட்டோம். இந்த நேரத்திலேயாவது நம்ம வந்து அல்லாஹ்விடத்துல அழுது தொழுது பாவ மன்னிப்பு கேட்டு நம்ம ஏன்னா பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டால் அதுக்கப்புறம் ஒண்ணுமே கிடையாது, நேரடியாக சொர்க்கம் தான். நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்க, நம்ம மனுஷனா பிறந்திருக்கிறோம். மனிதர்கள் பாவத்திற்கு அப்பாற்பட்டவங்க யாரும் கிடையாது. நான் பாவமே செய்யலை, நான் பாவமே இது வரைக்கும் செஞ்சதில்லை அப்படின்னு எந்த மனிதரும் சொல்ல முடியாது. நபி கூட அப்படி சொல்ல முடியாது. நான் என் பாவ தூய்மையானவன் அப்படின்னு சொல்ல முடியாது. அல்லாஹ் யாரை பரிசுத்தவானா ஆக்குறானோ அவனை தவிர வேறு எவனும் பரிசுத்தவான் கிடையாது. அப்ப பாவத்திற்கு அப்பாற்பட்டவர் யாரும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சொல்றாங்க, ஆதமுடைய மக்கள் இரவிலும் பகலிலும் பாவம் செய்யக்கூடியவர்களாக தான் இருக்கிறாங்க. அப்ப பாவம் வந்து நம்மளை விட்டு விதிவிலக்கு இல்லை. நீங்க நல்லா பாருங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, அவங்க வந்து யாரு? முதல் நபி, முதல் மனிதர். அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு ஜோடியை ஏற்படுத்தி கொடுக்குறான். அவர்களுக்கு வந்து எல்லாத்தையும் நீங்க விரும்பியதையெல்லாம் அனுபவித்துக் கொள்ளுங்கள், நீங்க விரும்பியதையெல்லாம் புசித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு ஒரே ஒரு கட்டளையை போடுறான். இந்த மரத்தை மட்டும் நீங்க நெருங்காதீங்க. முதல் மனிதராக இருக்கக்கூடியவர் அவர். இவரை பொய் சொல்ல முடியுமா? யார்கிட்ட போய் பொய் சொல்வாரு? புறம் பேச முடியுமா? யாரை பத்தி புறம் பேசுவாரு? யாரை பத்தி புறம் பேச முடியும்? யார்கிட்ட போய் புறம் பேச முடியும்? ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. எந்த விதமான தவறுகளும் தப்புகளுக்கும் அப்பாற்பட்ட நிலையில அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. அல்லாஹ் நீங்கள் விரும்பியதெல்லாம் செய்து கொள்ளுங்கள், நீங்கள் விரும்பிய மாதிரி எல்லாம் நீங்க நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கும் போது அல்லாஹ் போட்ட கட்டளை ஒன்னே ஒண்ணுதான், இந்த மரத்தை மட்டும் நீங்க நெருங்காதீங்க. ஹாதிஹி சஜரா, இந்த மரத்தை மட்டும் நீங்க நெருங்காதீங்கன்னு சொல்றான். அப்ப அவங்க என்ன செஞ்சாங்க? செய்தா அதுக்குன்னு என்ன செய்யறான், வந்து தூண்டி அந்த மரத்தை நெருங்கிடுறாங்க, அந்த மரத்தை சாப்பிட்டுறாங்க, பாவம் செஞ்சிடறாங்களா, அநியாயம் செஞ்சிடறாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், பூமியில இறக்கிடுறான். பூமிக்கு நீங்க போயிருங்க, நீங்க இந்த இடத்த விட்டு நீங்க வெளியாயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இறக்கின உடனே அவர் அழுது அங்காராய்க்கிறார், என்ன செய்யறது அவருக்கு தெரியல. இந்த மாதிரி நம்ம தவறு செஞ்சுக்கிட்டோமே, இந்த மாதிரி நம்ம வந்து அல்லாஹ் வந்து எத்தனையோ நம்மளுக்கு வசதிகள் வாய்ப்புகள் எல்லாத்தையும் செஞ்சு அல்லாஹ் தன்னுடைய கையால படைச்சு அல்லாஹ்வுடைய அத்தனை ஆற்றல்களையும் நம்ம பார்த்துருக்கும் பொழுது இப்படி அல்லாஹ்வுக்கு நம்ம தவறு செஞ்சுட்டே அவர் உணர்றாரு. ஆனால் பாவ மன்னிப்பு கேட்க தெரியல அவருக்கு, எப்படி நம்ம அந்த பாவத்துக்கு வருந்துறது அப்படின்னு சொல்லி. அப்போ அல்லாவே சொல்லிக் கொடுக்குறான், இந்த மாதிரி தவறு செஞ்சா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ இப்படி பாவ மன்னிப்பு கேளு. ரப்பனா லலம்னா அன்புசனா வ இல்லம் தகுஃபிர்லனா வ தரஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். அல்லாஹ் எங்களுக்கு நாங்களே நாங்கள் அநியாயம் செய்து விட்டோம், நீ எங்களை மன்னித்து அருள் புரியவில்லை என்றால் நாங்கள் நஷ்டமடைந்தவர்களா ஆகிவிடுவோம். இப்படி நீங்க கேளுங்க நீங்க. அப்படி அவங்க கேட்டாங்க. ஃபதாப அலைஹி, அல்லாஹ் அவர்களை மன்னித்தான் அப்படின்னு சொல்றான். அப்ப பாவத்துக்கு அப்பாற்பட்டவங்க யாரும் கிடையாது, விதிவிலக்கு கிடையாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் இருந்தாலும் அவங்களும் செஞ்சாங்க, பாவம் செஞ்சாங்க. இன்னைக்கு நம்மளை சொல்லவா வேணும்? இப்ப நம்மளை சொல்லவே அவசியம் கிடையாது. அவர் ஒரு ஆள் இருக்கிறாரு, அல்லாஹ்வுடைய நபியாக இருக்கிறாரு, அவர் அல்லாஹ்வுடைய அந்த அரசாட்சியை பார்க்கிறாரு, வானம் பூமியில் படைத்தவருடைய இதை பார்க்கிறாரு, மலக்குமார்களோட போட்டியில் ஜெயிக்கிறாரு, எல்லா வகையான ஒட்டுமொத்தமான அறிவும் அவருக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் என்ன செய்ய முடியல, ஒரு பாவத்திலிருந்து ஒரே ஒரு கட்டளையை அவரால் மீறாம இருக்க முடியல. இப்படித்தான் மனுஷன் குறைக்கப்பட்டிருக்கிறான். அப்ப பாவத்துக்கு அப்பாற்பட்டவங்க யாரும் கிடையாது. ஆனா அல்லாஹ் வந்து பாவம் செய்யும் பொழுது, பாவம் செய்ததுக்கு அப்புறம் அதை மன்னிப்பு கேட்கும் பொழுது, அது தொழுது வருந்தி அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கும் பொழுது அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான், அது ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான், அருள் புரியக்கூடியவனாக இருக்கிறான் அப்படிங்கிற செய்தி நம்ம ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாற்றை நம்ம தெரிந்து கொள்றோம். அதே மாதிரி நீங்க எடுத்துக்கிறீங்க, அதே மாதிரி நம்ம யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வரலாறு. அவங்க வந்து அந்த காலத்திலே வந்து 1 லட்சத்திற்கு அதிகமான மக்களுக்கு அனுப்பப்பட்ட ஒரு நபி. அந்த காலத்துல 1 லட்சம்ங்கிற ஒரு நம்பர் வந்து ரொம்ப அதிகமான நம்பர். இன்னைக்கு 10 லட்சம், 20 லட்சம், 50 லட்சம், 1 கோடிக்கு மேற்பட்ட, 5 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் தொகையை கொண்ட இன்னைக்கு மக்கள் இருக்காங்களா, அந்த அளவுக்கு 1 லட்சம்ங்கிறது அந்த காலங்களில் வந்து அவ்வளவு கூட்டமாக 1 லட்சம் பேர் இருந்தாங்கன்னா பெரிய ஜனத்தொகை. அப்படியாப்பட்ட ஒரு சமுதாயத்திற்கு நபியாக யார் அனுப்பப்படுறா? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அனுப்பப்படுறாங்க. அவங்களுக்கு அந்த மக்களுக்கு மத்தியில் வந்து போதனை செய்கிறாங்க, பல வழிகளிலையும் போதனை பண்றாங்க, மக்களுக்கு எச்சரிக்கை செய்கிறாங்க. நான் அல்லாஹ்வுடைய தூதர், என்ன அல்லாஹ்வுடைய நபி, என் நம்பிக்கை கொள்ளுங்க அப்படின்னா சொல்றாங்க. அந்த மக்கள்ல வந்து அதிகமான மக்கள் என்ன செய்யல, ஏற்றுக்கிறவே கிடையாது, ஒட்டுமொத்தமா நிராகரிச்சிடுறாங்க. கடைசியாக என்ன செஞ்சிடறாரு, இது எல்லா நபிமார்களும் செய்யக்கூடிய ஒரு வழக்கம். முதல்ல அல்லாஹ் சொல்லுவாங்க, அவங்க வந்து நான் நபியா வந்திருக்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதரா வந்திருக்கிறேன், அற்புதங்களை காட்டுவாங்க, ஏற்றுக்கொள்ளுங்கப்பாங்க. பல வருஷங்கள் அவங்களோட போராடுவாங்க, கஷ்டப்பட்டு சொல்லுவாங்க. அவங்க செய்யக்கூடிய சித்திரவதைகள், அதாமுகள் எல்லாத்தையும் தாங்கி கொண்டு மார்க்கத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் ஒரு கட்டம் போகிற அதுக்கு மேலே இன்னும் ஒன்றும் சொல்ல முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, நீங்க வரவே மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு இறுதி நிலைக்கு அவங்க என்ன செஞ்சிருவாங்க, யாரெல்லாம் இவங்களை நீ பார்த்துக்க அப்படின்னு போயிடுவாங்க. இவங்களை வந்து அழிச்சு விடு. எல்லாருக்கும் யூத் அலைஹிஸ்ஸலாம் எத்தனையோ நபிமார்கள் எல்லாரும் துவா செஞ்சிருக்கிறாங்க. எல்லா நபிமார்களும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தான் துவா செஞ்சாங்க. இப்படி ஏராளமான நபிமார்கள் வந்து குர்ஆன்ல பார்த்தோம்னா என்ன செய்வாங்க, கடைசி கட்டம் இனிமே ஒண்ணுமே நடக்காது, இதுக்கு மேல என்ன, இவர்கள் வந்து ஒண்ணுமே இதுக்கு மேல வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு இறுதி எல்லை அடைஞ்சவொடனே என்ன செஞ்சிருவாங்க, ஏன் அல்லாஹ் நீ பார்த்துக்க அப்படின்னு போயிடுவாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், ஊரை விட்டு காலி பண்ணிருங்க, இல்லை நல்லவர்கள் எல்லாம் பிரிச்சுட்டு கெட்டவங்களை மட்டும் வச்சு தான் அழிக்கப்படும். ஒரு நபி இருக்கும் பொழுது தீமை செஞ்சவர்களை பாவம் செய்தவர்களை எப்படி அழிப்பாங்களா? நல்லவர்களை தனியாக அப்படியே ஒதுக்கி எடுத்துருவான், பிரிச்சு எடுத்துருவான். பிரிச்சு எடுத்துட்டு வெறும் கெட்டவர்களை வச்சு மட்டும் வச்சு தான் என்ன செய்வான், அல்லாஹ் அவங்களை அழிப்பான். இப்படி ஒரு வழிமுறையும் இருக்கும்போது அவர் துவா செய்கிறார், அல்லாஹ் இதுக்கு மேலே இவங்க ஒன்றும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை விட்டுட்டு போறாரு. இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய அல்லாஹ் இறங்க போகிறது, அல்லாஹ்வுடைய கட்டளை வரப்போகிறது, நீங்க எல்லாம் அழிஞ்சு நாசமாக போறீங்க, இந்த அந்த என்னுடைய நபியாக ஏற்றுக்கிற மாட்டேன் முடியாது, நீ அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ள மாட்டேன் முடியாது, நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. அல்லாஹ் என்ன சொல்லி போடுறான், நீ ஊரை விட்டு காலியாகுங்க, அந்த ஊரை விட்டு வெளியாகுங்கன்னு சொல்லிடுறான். இப்படி நடக்கும் பொழுது அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. போன உடனே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் போன உடனே அந்த யூனுஸ் நபி எப்படி எச்சரிக்கை அந்த மக்களுக்கு விட்டாங்களோ, என்னென்ன நடக்கும்னு அந்த ஒரு எச்சரிக்கை விட்டாங்களோ அது என்ன நடக்கிறத அந்த மக்கள் பார்க்குறாங்க. அந்த வானத்திலிருந்து வரக்கூடிய அறிகுறிகள், அவர்கள் அழிந்து விடக்கூடிய அந்த காற்றுகள், இந்த மாதிரி அவங்க சொல்லக்கூடிய அத்தனை விதமான அந்த எச்சரிக்கையை பார்த்த உடனே, ஆஹா யூனுஸ் சொன்னது உண்மையா போயிடுச்சு, உண்மையிலே அவர் அல்லாஹ்வுடைய தூதராக தான் இருக்கிறார் என்று ஒட்டு மொத்தமாக ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி, அந்த 1 லட்சம் பேர் இருந்தாங்களா இல்லையா, அத்தனை பேர் ஒன்று கூடி என்ன செஞ்சிடறாங்க, நம்ம யூனுஸை ஈமான் கொண்டுருவோம், யூனுஸ் அல்லாஹ்வுடைய தூதராக நம்பிடுவோம், இவர் அல்லாஹ் தான் இருக்கிறாரு நம்ம நம்பிடுவோம், நம்ம செய்த பாவங்களுக்கு அல்லாஹ் இருக்கிற பாவ மன்னிப்பு கேட்டு திரும்பிடுவோம் அப்படின்ட்டு அவங்க மன்னிப்பு கேட்டுடுறாங்க. அத்தனை மக்கள் மன்னிப்பு கேட்டு திரும்பிடுறாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், அந்த இறக்க வந்த அதாபை விட்டு போடுறான். இப்படி ஒரு சமுதாயம் எந்த சமுதாயம் கிடையாது. அதாபு அறிவிக்கப்பட்டு அதாபு இறங்கக்கூடிய நேரத்துல வந்து அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டு திரும்பி கொண்டார்கள். அதனால வந்து அல்லாஹ் அந்த இறங்கக்கூடிய அதாபை விட்டு விலகிட்டான். அப்ப பாவ மன்னிப்பு கேட்கும்போது நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் மன்னிப்பு கேட்கும் பொழுது நம்மளுக்கு வரக்கூடிய ஆபத்து முசீபத்து எல்லாம் கூட அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், நீக்கிறாங்கிறது இது ஒரு உதாரணம். அப்போ வந்து என்ன செஞ்சிடறான், அல்லாஹ் வந்து அவங்கள வந்து அந்த அதாபெல்லாம் நீக்கின உடனே அந்த மக்கள் ஜோடியா இருக்கிறாங்க. நான் உள்ள வரட்டேன், நம்ம அவரை அப்படியே ஈமான் கொண்டுருவோம், அவர் சொல்றதெல்லாம் நம்ம கட்டுப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப குஷியா சந்தோஷமா இருக்கிறாங்க. அந்த நேரத்துல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் உள்ளக்க வராங்க. என்ன வராங்க, எல்லாம் அதுக்கு நேசமா போயிருங்க, நம்ம போன ஆளுகள் நம்ம அவங்களோட வந்திருப்பாங்கல்ல, நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு நம்ம மறுபடியும் நம்ம பணியை தொடருவோம்னு சொல்லிட்டு இவங்க உள்ளக்க வராங்க. உள்ளாக வந்து அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் எதிர்பார்த்து அந்த மக்கள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு உள்ள நுழையும் பொழுது அந்த மதீனாவோட உள்ள தோழர்கள் அப்படியே புன்முகத்தோட அப்படியே வரவேற்றார்களோ, வாங்க யாரை சொல்ல உங்களுடைய வருகைக்காக தான் எதிர்பார்த்திருக்கிறோம். ஒவ்வொரு நாள் காலையில என்ன செய்வாங்க, மதீனாவுடைய எல்லை வரைக்கும் சென்று ரசூலுல்லாஹ்வுடைய வருகை எதிர்பார்த்திருப்பாங்க. ரசூலுல்லாஹ் வர்றாங்கன்னு தெரிஞ்சு கேள்விப்பட்ட உடனே ரசூலுல்லாஹ் எப்போ வருவாங்க, இப்போ வருவாங்க, அந்த வந்துருவாங்க, இந்த வந்துருவாங்கன்னு ஆவலோட வரவேற்பதற்காக அப்படி காத்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி என்ன செய்றாங்க, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமுதாயமும் அவர்களை வரவேற்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள் மன மகிழ்ச்சியோட. இந்த மாதிரி ஒரு இத்தனை வருஷம் இருந்து சொன்னாரு, நம்ம கேட்காம போயிட்டோமே, நம்ம கேட்கவே இல்லையே, இவ்வளவு நம்ம அவர்களுக்கு துன்பம் கொடுத்துட்டோமே, தொல்லையை கொடுத்துட்டோமே, இப்ப யாரும் அவர் நம்ம என்ன செஞ்சிடணும், நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கிறணும் அப்படிங்கிற ஒரு கோணத்துல அவங்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இவர் உள்ள வந்தா மக்கள் ஜெகஜோதியா இருக்கிறத பார்த்து இவருக்கு உள்ள என்னென்னு கேட்டிருக்கணும். என்னப்ப இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்கள, என்ன மேட்ரு, அல்லாஹ் அழிக்கிறோம்னு சொன்னான்னு என்ன நடந்ததுன்னு கேட்டிருக்கணும். அப்படி இல்லை, ஒரு நபியா இருக்கிறார், அல்லாஹ்வுடைய நேரடி தொடர்புல இருக்கிறார். யா அல்லாஹ், இந்த மாதிரி இருக்கிறது என்ன சங்கதி, என்ன நேரத்து நடந்தது எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் நபியா இருந்தாலும் எல்லாம் தெரியுமா? எல்லாம் தெரியாது. அல்லாட்ட இவர் கேட்டிருக்கலாம், இந்த மாதிரி என்ன நடந்தது அல்லாஹ். இவர் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கேட்காம செஞ்சுறாரு, கோபத்துல போறாரு. அது எப்படி அல்லாஹ் என்னடா அழிக்கலாம்னு சொல்லி போட்டு காலியாக்கிடுவோம்னு சொல்லி போட்டு இப்படி செய்யாம விட்டு போட்டான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபத்துல போறார். எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ் வந்து அதை ரொம்ப கடுமையா சொல்லி காட்டுறான். அல்லாஹ் நக்கசீர அலைஹி, அவருக்கு நம் மீது சக்தி இல்லை என்று அவர் நினைத்துக் கொண்டார். அப்படி சொல்லி போறாரு. அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், கடல்ல கொண்டு போய் தள்ளி ஒரு பெரிய மீனை விழுங்க வச்சிடறான். மீனுக்குள்ள மீன் வயிற்றுல இருக்கிறாரு. அந்த இருளுல மாட்டிக்கிட்டு அவர் ஒரு பிரார்த்தனை செய்யறாரு. என்ன செய்யறாரு? வநாதா நுருமாத்தி ரப்பி அல்லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக வ இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் கிடையாது, நான் அநியாயம் செய்து விட்டேன் அப்படின்னு அவர் சொல்லி துவா செய்கிறார். அப்படி அவர் அந்த இருள்களில் இருந்து கொண்டு இப்படி மட்டும் அவர்கள் தன்னுடைய இறைவனை அழைக்கவில்லை என்றால் அவர் எழுப்பப்படும் நாள் வரைக்கும் அதிலே இருந்திருப்பார். யார் மேல கோச்சிட்டு போறது? யாரை கோபிக்கிறது? அல்லாஹ்வை கோச்சிட்டு எங்க போவாருங்கிறேன். இது யாரா நபியா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், அல்லாவிடம் கோபித்துக் கொண்டு அல்லாவுடைய உத்தரவை அல்லாவுடைய கட்டளைகளை பொருந்தி கொள்ளாமல் இவர் எங்க போயிட முடியும்? எங்கேயுமே போக முடியாது. ஆனா அல்லாஹ் கோவப்படுறான். அது எப்படி ஒரு நபி அப்படி செய்யலாம்? என்ன ஏது நம்மள கேட்டிருக்கணும். இப்படி ஒரு நபி கூட அப்படி செய்யக்கூடாதுங்கிறதுக்காக அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், 40 நாள் அவர்களை சிறை வச்சிடறான். மீன் வயிற்றுக்குள்ள. அதுதான் சர்வசாதாரணமா இருக்குது. பெரிய பெரிய மீன்கள்லாம் இருக்குது. ஒரு ஊரே உள்ளாக இருக்கிற, ஒரு குடும்பமே உள்ளாக இருக்கிற மாதிரிலாம் பெரிய மீன் வயிறு இருக்குது. அப்படிலாம் ஒரு மீன் இருக்குது அப்படிலாம். ஆனா அது வந்து இப்ப இன்னைக்கு நடக்கக்கூடிய உலகத்தை சாத்தியமானதான் அதெல்லாம் கண்டுபிடிச்சு விட்டாங்க. மீன் வயிற்றுக்குள்ள மனிதன் வாழலாம், அவ்வளவு பிரம்மாண்டமான திமிங்கலம்லாம் இருக்கத்தான் செய்கிறது அப்படின்னு ஆயிட்டு அதெல்லாம் உறுதி செஞ்சுட்டாங்க. அப்படி அல்லாஹ் கொண்டு போய் வச்சு அந்த இருளுல இருந்து அவர் அல்லாஹ் அழைக்கிறார். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் அநியாயக்காரன், உன்னை தவிர வணக்கத்துக்குரியவர் யாரும் இல்லை அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழைச்சார. அதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, ஒருவர் அவர் பிரார்த்தனை செய்வதற்கு முன்னால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தார்கள் ஒரு பிரார்த்தனை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் செஞ்சாங்களே, அந்த பிரார்த்தனையை கேட்டுவிட்டு அவர் தன்னுடைய தேவையை கேட்டால் அல்லாஹ் கொடுக்காமல் இருப்பதில்லை. ஏன் அப்படி ஒரு பிரார்த்தனை, அவ்வளவு சிறந்த ஒரு பிரார்த்தனை. அல்லாஹ் அவரை மன்னிச்சான், மன்னிச்சு மறுபடியும் தேர்ந்தெடுத்துக் கொண்டான், அது வேற கதை. ஆனா இருந்தாலும் என்ன, யாராக இருந்தாலும் பாவத்திற்கு அப்பாற்பட்டவன் கிடையாது, பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். பாவம் செய்து அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டு திருந்தும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான், மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இப்படி நிறைய நபிமார்களுடைய வரலாறு நம்ம எடுத்துக்கிட்டோமாங்க அப்படியே இருக்குது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவம்ங்கிறது நம்ம நபிமார்களாக இருக்கு. நம்ம நபிமார்களை ஏன் உதாரணம் சொல்றோம்னா, அல்லாஹ்வுடைய மனிதர்களே அல்லாஹ்வுடைய ரொம்ப நெருக்கமானவர்கள், ரொம்ப சிறந்தவர்கள் யாரா இருக்கிறா, நபிமார்களாக தான் இருக்கிறாங்க. அவர்களுக்கே மனிதன்கிற முறையில வந்து சில சில தவறுகள் நடந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்துக்கோங்க. நீங்க அந்த மக்காவுடைய குறைஷியர் இடத்துல வந்து ஒரு பேரம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. பேரம் பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன, கண்ணு தெரியாத ஒரு சஹாபி வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், இது பல தடவை நம்ம கேட்ட சம்பவம் தான். அப்போ கூட என்ன செய்வாங்க, அவங்க வந்து புறக்கணிச்சிருவாங்க. அது சலாத்துக்கு பதில் சொல்லாம புறக்கணிச்ச உடனே அல்லாஹ் வந்து கண்டிச்சு வசந்தாருவான். அபசவத்தவல்லா அஞ்சா அவுலாகமா, ஒரு குருடர் வந்ததற்காக அவர் அலட்சியப்படுத்தினீர், அவரை வந்து கடுகெடுத்தீர், முகத்தை கடுகெடுத்தீர்னா அல்லாஹ் சொல்றான். இப்ப நபியா இருந்தாலும் பாவத்திற்கு அப்பாற்பட்டவங்க யாரும் கிடையாது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, சைத்தான் வந்து ஆதமுடைய மகன், மனிதனுடைய இரத்த நாளங்கள் எல்லாம் சைத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறான். அப்ப இப்படி இருக்கும்போது பாவத்துக்கு அப்பாற்பட்டவங்க யாரும் இருப்பாங்களா? இருக்க முடியாது. நீங்க பாருங்க, நீங்க நம்மள வந்து காலையில எழுந்ததுல இருந்து சாயந்தரம் தூங்குற வரைக்கும் என்ன நடக்குது தெரியுமா வாழ்க்கையில நம்ம பாருங்க. நம்மள பெரும்பாலானவர்கள் பாவம் தான் செய்யணும், நன்மைகள் வந்து கம்மியாக தான் நம்ம செய்யறோம். இந்த ரமலான் மாதம்ங்கிறதுனாலையாவது நன்மை அதிகமாக செய்யறோமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் வந்து பொய்யான பேச்சுக்களை விட்டும் தீமையான காரியங்களை விட்டு விலகிக் கொள்ளவில்லையோ அவர் பசித்திருப்பதாலோ தாகித்திருப்பதாலோ அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லைன்ட்டாங்க. ஆனா இந்த ரமலான்லையாவது அப்படி சும்மா இருக்கிறோமா? நம்ம வாய் சும்மா இருக்குதா? எதுக்கு புறம் பேசாம, ஒரு கோல் சொல்லாம, மற்றவனை பத்தி அடுத்தவனை பத்தி தான் செய்யாம, தீய வார்த்தைகளை பத்தி பேசாம நம்ம வாயை கட்டுப்படுத்த முடியுதா? நம்மளால செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அப்ப வந்து பாவம்ங்கிறது பல வகை இருக்குது. விபச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, திருடக்கூடிய ஒரு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவர்கள்லாம் என்ன, இணை வைக்கக்கூடிய பாவம், இணை வைத்த நிலையிலே ஒருத்தன் மன்னித்தானே ஆனால், பாவம் செய்த நிலையிலே ஒருத்தன் மன்னித்தார்னா என்ன செய்ய மாட்டான்? அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இணை வைக்கக்கூடிய நிலையிலேயே ஒருத்தன் மரணித்து விட்டால் அவனுக்கு எந்த மன்னிப்பும் கிடையாது. அதல்லாத மற்ற பாவங்களை கூட நல்லா நாடுனா மன்னிச்சிருவான். ஆனா அல்லாஹ்வுடைய தண்டனை எப்படியாப்பட்ட தண்டனை? ரொம்ப கடுமையானது. இந்த உலகத்தில் என்ன செஞ்சிடணும், நம்மளுடைய பாவங்களுக்கு அழுது தொழுது திருந்தி என்ன செஞ்சிடணும், மன்னிப்பு கேட்டுறணும். அல்லாஹ் வந்து இந்த பாவம் செய்யறோட பார்த்து கூப்பிடறான். அல்லாஹ் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்துவிட்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹ்வுடைய அருளை நீங்க நம்பிக்கை இழந்துடாதீங்க. பாவங்களுக்கு அப்பாற்பட்டவங்க யாரும் கிடையாது, பாவங்கள் செய்யத்தான் செய்வாங்க. நீங்க வந்து என்ன செஞ்சிடாதீங்க, அல்லாஹ்வுடைய அருள் நீங்க நம்பிக்கை இழந்துடாதீங்க. அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான், நீங்க வாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, ஒரு அடியான் தவறு செய்துவிட்டு பாவம் செய்துவிட்டு தன்னுடைய இறைவனிடத்துல பாவ மன்னிப்பு கேட்கும் பொழுது அல்லாஹ் வந்து சந்தோஷம் அடைகிறான். ஏன் சந்தோஷம் அடைகிறான்? நம்மளை தவிர மன்னிக்கிறதுக்கு வேற எவனும் இல்லைன்னு விளங்கியிருக்கிறான் பாரு. பாவமும் செய்யறான், அப்படித்தான் நம்ம படைச்சிருக்கிறோம். பாவம் செய்யறான், மன்னிக்கிறதுக்கு நம்மளை விட்டா வேற யாரும் இல்லை, வேற யாரும் இல்லை என்று விளங்கி நம்ம இடத்துல பாவம் மன்னிப்பு கேட்கிறான் பாரு. அதனால அல்லாஹ் என்ன செய்யறான், சந்தோஷப்படுகிறான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி சொல்றாங்க, உங்களில் யாருமே தவறு செய்யவில்லை என்றால் இனிமே எல்லாரும் ஒட்டுமொத்தமா முடிவெடுத்துட்டோம், இனிமே நம்ம தவறு நாங்கள் செய்ய மாட்டோம், அல்லாஹ் என்ன கட்டளை போட்டிருக்கானோ அதை அப்படியே நாங்கள் நிறைவேற்றுவோம், பாவமே செய்ய மாட்டோம் அப்படின்னு நீங்க ஒரு முடிவை எல்லாரும் சேர்த்து ஒட்டுமொத்தமா ஒரு தீர்மானம் போட்டா அல்லாஹ் உங்களை அழிச்சு விடுவான், உங்களை விடவே மாட்டானா. உங்களை அழித்து விட்டு வேற ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் கொண்டு வருவான். ஏன்? பாவம் செய்து விட்டு மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு சமுதாயம். அப்படித்தான் அல்லாஹ் நம்ம எதிர்பார்க்கிறான். பாவமே செய்யாதவர்களை எதிர்பார்க்கிறானா? எதிர்பார்க்க கிடையாது. அப்படி ஒரு சமுதாயம் இருக்கிறாங்க. வானவர்கள் சொல்லிட்டு மலக்குமார்கள் சொல்லிட்டு எந்த விதமான பாவமும் செய்யாமல் முழுக்க முழுக்க இறைவனை மட்டுமே வணங்கி கொண்டு, இறைவனை மட்டுமே துதித்து கொண்டு, அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு மட்டுமே கீழ்ப்படித்து கொண்டு வாழக்கூடியவர்களா யார் இருக்கிறா?
வானவர்கள் இருக்கிறாங்க. ருக்குவுல நில்லுன்னா ருக்குவுலே நிற்பார் உலகம் அழிகிற வரைக்கும். சஜதாவுல கிடந்தாருன்னா சஜதாவிலே கிடப்பாரு உலகம் அழிகிற வரைக்கும். அல்லாஹ் ஒரு உத்தரவு போட்டானா மறு உத்தரவு வர வரைக்கும் அப்படியே தான் இருப்பார், வணங்கி கொண்டே இருப்பார். இங்க இதுல நீங்க வந்து முக்கியமான வரலாறு நீங்க பார்க்கலாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்படும் பொழுது கூட வானவர்கள் என்ன சொல்லுவாங்க? இந்த சூரத்துல் பக்கராவில் நீங்க ஆரம்பத்திலே பார்க்கலாம், 30ல இருந்து பார்க்கலாம் நீங்க. அப்போ சொல்லுவாங்க, நீ ஏன் இப்படி வந்து வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு சாகக்கூடிய ரத்தத்தை ஓட்டக்கூடிய ஒரு சமுதாயத்தை மனித இனத்தை நீ ஏன் படைக்கிற? நாங்களும் உன்னை எந்நேரமும் வணங்கி கொண்டு உன்னை எந்த நேரமும் தூக்கிட்டு கொண்டு தானே இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நீ ஏன் வேற ஒரு சமுதாயத்தை படைக்கிற அப்படின்னு தான் அவங்க ஆச்சரியம் பண்ணுவாங்க. ஆனால் அல்லாஹ் என்ன செய்யறான், இப்படி ஒண்ணு இருக்கணும் அப்படி ஒண்ணு வேணும் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் படைக்கிறான். நான் படைப்பேன், உனக்கு தெரியாது, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு. உனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு எல்லாம் தெரியும், நான் படைப்பேன்னு சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள படைப்பான். அப்போ வானவர்களே அப்செக்ஷன் பண்ணுவாங்க, இந்த மாதிரி பாவம் செஞ்சு விட்டு ரத்தத்தை ஓட்டி விட்டு குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சமுதாயத்தை நீ ஏன் படைக்கிற? அல்லாஹ் எல்லாம் தெரிஞ்சு எல்லா செட்டப்போட மனுஷனை படைச்சிருக்கான். ஆனா என்னத்தை விரும்புறான்? பாவத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் எந்த மனிதனும் கிடையாது. மன்னிப்பு கேட்பது அல்லாஹ் விரும்புகிறான், மன்னிப்பு கேட்பது அல்லாஹ் விரும்பி மன்னிக்கிறான், அருள் புரிகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியாப்பட்டவர்கள் நம்ம பார்க்கணுமா இல்லையா? அவர்கள் வந்து அகில உலகத்திற்கும் நபியாக அனுப்பப்பட்டவர்கள். அது வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன், அகில உலகத்திற்கு உண்மை அருளாக நாம் அனுப்பியிருக்கிறோம். அவமா அர்சல்நாக காஃபத்தன் லின்னாஸ், மனித சமுதாயம் முழுமைக்கும் உண்மை நபியாக அனுப்பியிருக்கின்றோம் அப்படின்னு அல்லாஹ் சலாயத்து சொல்றான். அப்படியாப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ஒரு உத்தரவு கொடுக்குறான். எப்படி? இன்னா ஃபதஹனா லக வ ஃபத்ஹன் முபீனா லியக்ஃபிர லக அல்லாஹும்ம மா தகத்தம மின் தன்பிஹி வ மா துஅக்கர். நபியே, உமக்கு தெல்ல தெளிவான ஒரு வெற்றியை தந்திருக்கிறோம், உம்முடைய முன்பாவத்தையும் பின்பாவத்தையும் நம்ம என்ன செஞ்சிட்டோம், மன்னிச்சு விட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மள மாதிரி ஒரு மனிதர் கிடையாது, மனிதர்கள் தான். அவர்கள் வந்து பாவங்கள் வந்து ரொம்ப விலகியவர்கள், சிறு சிறு தவறுகள் அந்த மனிதனுங்கிறது அல்லாஹ் சுட்டி காட்டுவதற்கு அது மாதிரி செஞ்சாங்களே ஒழிய மற்றபடி நம்ம செய்யக்கூடிய மாதிரி பாவங்கள் அவர்களுக்கு நிகழவே கிடையாது. ஆனாலும் அவங்களுக்கு என்ன சொல்றான் அல்லாஹ், உன்னுடைய முன் பாவத்தையும் மன்னிச்சிட்டோம். 40 வருஷத்துக்கு நபியாக முன்னாடி இருந்தார்களே, அப்பையும் அந்த சமுதாயத்துல ஒழுக்கமான, நேர்மையான, பொய் பேசாத, உண்மையான, நம்பிக்கைக்குரிய மனிதராக இருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முகம்மதாக இருக்கும்பொழுதும் அப்படி இருந்தார்கள். நபியா ஆனதுக்கு அப்புறம் அதை விட பர்ஃபெக்டா இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க அந்த மக்களே சொல்லுவாங்க, எப்படி அல் அமீன் அஸ்ஸாதிக், உண்மையாளவர், நம்பிக்கைக்குரியவர்னு சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் வாழ்ந்தார்கள். அப்படியாப்பட்ட நபிகள் நாயகத்துக்கு உங்களுடைய முன்பாவத்தையும் மன்னிச்சிட்டோம் பின்பாவத்தையும் மன்னிச்சிட்டோம் அல்லாஹ் ஒரு உத்தரவு போடுறான், உத்தரவு கொடுக்குறான். அப்ப மன்னிச்சுட்டான் அல்லாஹ் மன்னிச்சிட்டான்னு சொன்னா என்ன அர்த்தம்? உனக்கு எந்த விதமான கொஸ்டினும் கிடையாது, நம்ம உங்க கேள்வி கேட்க மாட்டோம். ஆனா அல்லாஹ் மறுமை நாள் நிப்பாட்டி விசாரணைங்கிறது யாரும் தப்ப முடியாது. சொர்க்கம் உறுதியாகி விட்டது, நீங்க உங்களுக்கு எந்த விதமான கேள்வி எனக்கு கிடையாது, நீங்க பாஸ் தான் அப்படிங்கிற உறுதியாயிருச்சே இல்லையா? நபிமார்கள் எல்லாரும் அப்படி இருந்தாலும் அல்லாஹ் ரசூலுல்லாஹ் கொடுத்த ஒரு சிறப்பு என்ன, முன்பாவத்தையும் பின்பாவத்தையும் மன்னிச்சிட்டோங்கிறது கேரண்டி கொடுத்துட்டான். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஃபீ குல்லி யௌமின் மிஅத மர்ரா, நான் ஒவ்வொரு நாளும் 100 தடவை என் இறைவனிடத்துல பாவ மன்னிப்பு கேட்கிறேன் அப்படிங்கிறாங்க.
எந்த பாவம் நீ செஞ்சாலும் எல்லாத்தையும் அட்வான்ஸா மன்னிக்கப்படும். பாவம் செய்யப்படுறது கிடையாது, பாவம் செய்யக்கூடிய ஆளாகவும் அவர் படைக்கப்பட்டது கிடையாது. இயற்கையாகவே அவர் எப்படியாப்பட்டவங்க, இரக்க குணமுடையவர்கள், அதாவது இரக்கமான சிந்தனை உடையவர்கள், கருணை உள்ளவர்கள். அப்படியாப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவு சொல்றான், ஒரு முன்பாவங்களையும் பின்பாவங்களையும் நான் மன்னித்து விட்டேன்னு சொல்றான். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் என் இறைவனிடத்தில் நான் 100 தடவை பாவம் மன்னிப்பு கேட்கிறேங்கிறார்கள் என்றால் நம்ம எத்தனை தடவை கேட்கணும்? நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை தவறு செய்யறோம், எத்தனை பாவம் செய்யறோம். காலையில விழிக்கிறதுல இருந்து தூங்குற வரைக்கும் பாவத்தை விட்டா வேற என்ன செய்யறோம்? நம்ம மன்னிப்பு கேட்கணுமா இல்லையா? அழுது தொழுது மன்னி மன்றாடணுமா இல்லையா? அதுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பா அல்லாஹ் ரமலான் ஆக்கியிருக்கான். பாவ மன்னிப்பினுடைய வாசலை திறந்து சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்பட்டு சைத்தான் விலங்கிடப்படுகிறான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதனுடைய அர்த்தம் என்ன? சொர்க்கத்திற்கு போற வழி லேசாயிரு, நரகத்திற்கு போற வழி கஷ்டமாகிவிட்டது. சைத்தானுடைய வழியிலிருந்து தப்பிப்பதற்குண்டான நேரம் இது கரெக்டான இந்த மாசம். அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகள்லேயே அல்லாஹ்வுடைய இது இபாதத்துகள்லேயே மூடி திளைக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கிறதா இது அர்த்தம். சொர்க்கத்துக்கு யாரும் போக கிடையாது, நரகம் இன்னும் நரகத்துக்கு யாரும் போக கிடையாது. சைத்தான் இன்னைக்கு இல்லாமையா இருக்கிறான், சைத்தான் வந்து விலங்கிடப்பட்டிருக்கான்னு சொன்னா சைத்தான் இல்லாம இருக்கிறான். சைத்தாண்டா என்ன கெட்ட செயல் அப்படின்னு சைத்தானுடைய செயல் தானே நடக்குதா இல்லையா? இன்னைக்கு இந்த ரமலான் மாசத்துல எல்லா இடத்துலையும் கொலை நடக்கத்தான் செய்யுது. குண்டு வைக்கிறவன் குண்டு வைக்கத்தான் செய்யறான், சாவுறவன் சாவத்தான் செய்யறான், ஏமாத்துறவன் ஏமாத்தான் செய்யறான், திருடுறவன் திருடத்தான் செய்யறான், எல்லாம் நடக்கத்தான் செய்யுது. அப்ப சைத்தான் விலங்கிடப்படுறான்னு என்ன அர்த்தம்? முஸ்லிம்களை பொறுத்த அளவுக்கு சைத்தானுடைய வலையிலிருந்து வீழ்வது ரொம்ப தடுக்கப்பட்டு விட்டது. அவர்கள் வந்து இறை நினைவிலே மூழ்கி இருப்பார்கள் அப்படிங்கிறதுக்காக தான் சொர்க்கத்திற்கு உண்டான வழிகள் திறக்கப்பட்டு விட்டது, லேசாக்கப்பட்டு விட்டது, அதற்குரிய காரணங்கள் உங்களுக்கு அதிகமாக்கப்பட்டு விட்டது. தொழுகை, நோன்பு, இந்த மாதிரி குர்ஆன் ஓதுதல், நல்லது செய்தல், தான தர்மங்கள் செய்தல், இந்த மாதிரி பித்ரா போன்ற நல்ல காரியங்களை ஈடுபடுவதன் மூலமா உங்களுடைய அமல்கள் வந்து அதிகமாக்கப்பட்டு உங்களுக்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டது, உறுதியாக போகிறது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் சொல்றாங்க. அப்படியாப்பட்ட ஒரு மாசமா இருக்கிறதுனால இந்த கடைசி 10 இரவுகள்லையாவது நம்மளுடைய வணக்கத்தை அதிகப்படுத்தி அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு அதிகமா கேட்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த லைலத்துல் கத்ர் பத்தி சொல்லும் பொழுது சொல்றாங்க, மன் காம லைலத்துல் கத்ரி வ ஈமானன் வஹ்திசாபன் வ பிறலகு மாத்த கத்தம மின் தன்பிஹி. யார் லைலத்துல் கத்ர் இரவுல நின்று வணங்குகிறார்களோ அவர்கள் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க அந்த லைலத்துல் கத்ர் இரவை அடைந்தால், அந்த ஒற்றப்படை இரவு, கடைசி 10 நாள்ல உள்ள ஒற்றப்படை இரவு, அந்த ஒற்றப்படை இரவுல லைலத்துல் கத்ர் இரவை நாங்க அடைஞ்சா நாங்க என்ன செய்யணும், நாங்க என்னத்தை கேட்க, என்னத்தை பிரார்த்தனை பண்ண அப்படிங்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. இதை சொல்லி கொடுக்குறாங்க. யா அல்லாஹ், நீ பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறாய், மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக இருக்கிறாய், என்னுடைய பாவத்தை மன்னித்துக் கொள். இருக்கிற அந்த நேரத்துல கூட என்ன சொல்றாங்க சொல்ல, இந்த உலகத்தினுடைய அனைத்து காரியங்களையும் நீ விசாலமான கேட்டுக் கொள்ளுங்க நீங்க அப்படின்னு சொல்ல கிடையாது. சுருக்கத்தை பத்தி கேளுங்கன்னு சொல்ல கிடையாது. அவர் சொல்ல பாவ மன்னிப்பு கேளுங்க நீங்க, அதிகம் அதிகமா உங்களுடைய பாவத்தை மன்னிக்கிறதுக்கு உண்டான இதை கேளுங்க. பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டாலே ஒண்ணுமில்லாம் வேணுமா இல்லையா? அல்லாஹ் பாவத்தை மன்னித்து நம்மளுக்கு அல்லாஹ்வுடைய அருள் புரிந்து விட்டானே ஆனால், அருளை புரிந்து விட்டானே ஆனால் அதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது. அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? எந்த ஒரு மனிதரும் தன்னுடைய அமல்களின் மூலமாக சுவனம் செல்லவே முடியாது.
நபிமார்களாக இருந்தாலும் ரசூலா சொல்றாங்க. அப்ப கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நீங்களுமா முன்பாவங்கள் பின்பாவங்கள் மன்னிக்கப்பட்டுருச்சு, இரவும் பகலுமா நின்று வணங்குறிய, நீங்க தொழுகிறிய, அல்லாஹ் அதிகமா அஞ்சுறிய, எல்லா நல்ல காரியங்களுக்கும் முன் உதாரணமா நீங்க தான் இருக்கிறீங்க, இப்படியாப்பட்ட நீங்களுமா உங்களுடைய அமல்களின் மூலமா சொர்க்கம் செல்ல முடியாது அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆமா நானும் தான் போக முடியாது. அல்லாஹ் யார் அல்லாஹ் யாரை தன்னுடைய அருளால் போர்த்தி கொண்டானோ, மன்னித்து யாரை தன்னுடைய அருளால் போர்த்தி கொண்டானோ அவர்களை தவிர யாரும் போக முடியாதுன்றாங்க சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய அருளும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பும் அல்லாஹ்வுடைய கிருபையும் தான் நம்மளுக்கு வேணும். அதற்கு என்ன செய்யணும்? அந்த கிருபை கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாதம் இருக்கிறது. அதிகம் அதிகமா பாவ மன்னிப்பு கேளுங்க, அல்லாஹ்விடத்துல மன்றாடுங்க. உங்களுடைய அல்லாஹ் பாவத்தை நம்மளுடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டானே ஆனால் அல்லாஹ்வுடைய அருள் நிச்சயமா நம்மளுக்கு கிடைக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல வந்து கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாகவும் நிகரற்ற அன்புடையவனுமாக இருக்கிறான். இப்படித்தான் குர்ஆன்ல நிறைய வசனங்கள் வரும். அல்லாஹ் மன்னிச்சுட்டு அருள் புரிவான் நம்மளுக்கு. அப்படியே ஒரு அருளாளனாக அல்லாஹ் இருக்கிறான். அதே மாதிரி இந்த ரமலான் இரவுல வந்து இந்த அல்லாஹ் இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி அப்படிங்கிற துவாவை நீங்க அதிகம் அதிகமாக கேளுங்க. யா அல்லாஹ், நீ மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறாய், மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக இருக்கிறாய், என்னுடைய பாவத்தை நீ மன்னித்து அருள் புரி இப்படிங்கிற துவாவை ரசூலுல்லாஹி கேட்க சொல்லி தந்திருக்காங்க. அதே மாதிரி எத்தனையோ பாவ மன்னிப்புக்கு உண்டான துவாக்கள் இருக்கிறது. அந்த துவாக்கள்லாம் கேளுங்க. உங்களுடைய நீ பாவங்கள் என்ன செஞ்சியோ அது உங்களுக்கு தெரியும். நம்ம மைக்கு போட்டு செய்ய தேவையில்லை, பகிரங்கப்படுத்த தேவையில்லை. அழுது தொழுது நீங்கள் செய்த பாவங்களை உங்களுக்கு இறைவனுக்கு சொல்லாட்டாலும் அவனுக்கு தெரியும், சொல்லி நீங்க மன்னிப்பு கேளுங்க. அதனால என்ன செய்வான் அல்லாஹ் உங்களை மன்னித்து அருள் புரிவான். அப்படியாப்பட்ட ஒரு அருள் மிக்க ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. அந்த மாதத்தில் நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு அந்த ரையான் என்று சொல்லக்கூடிய அந்த சொர்க்கத்தின் வழியாக, அந்த வாசலின் வழியாக சொர்க்கத்தின் நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிருதாவான அனைவரும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.